Hi எல்லாருக்கும் வணக்கம். This video is sponsored by Eduquest. இந்த eduquest online skill development course மூலமாக digital marketing, stock marketing, coding போன்ற பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இந்த கோர்ஸ் தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் கற்றுத்தரப்படுகிறது. இந்த எஜுக்வெஸ்ட் ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் டேக் பண்ணுறேன், பார்த்து பயனடைங்க.
To find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
அருள் தரும் ஆலயங்கள் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆலயம் திருநெல்வேலி கோரக்கநாதர் ஆலயம் பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த கோரக்கநாதர் ஆலயம் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆழ்வார்குறிச்சிக்கு அருகில் உள்ள அத்திரி மலையில் அமைந்துள்ள ஒரு சிவன் கோயிலாகும். இந்த கோவில் கோரக்கநாதர் ஒரு சித்தராக பூஜைகளை செய்ததாகவும் அங்கிருந்து சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த அத்திரி மலையானது இயற்கை எழில் சூழ்ந்த காடுகள் மற்றும் பல அரிய வகை மூலிகைகள் நிறைந்த மலைப்பகுதியாக திகழ்கிறது. இங்கு யானை, செந்நாய், சிறுத்தை, மிளா போன்ற உயிரினங்கள் நிறைந்து வாழ்கின்றன. பல தெளிந்த நீரோடைகளையும் நீர் ஊற்றுகளையும் கொண்டு திகழும் இங்குதான் தென்னகத்தின் கங்கை என்று அழைக்கப்படும் கடனா நதி உற்பத்தியாகிறது. இந்த கடனா நதி கருணை நதி என்றும் அழைக்கப்படுகிறது. அதிசயங்கள் பல நிரம்பிய இந்த மலைப்பகுதியை பற்றி இங்கு நாம் காணலாம். அத்திரி மலை பெயர் காரணம். சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அத்திரி முனிவர் தனது மனைவி அனுசுயா தேவி மற்றும் அவரது சீடர்களுடன் இந்த அத்திரி மலைப்பகுதிக்கு பயணம் மேற்கொள்கிறார். இந்த மலைப்பகுதியின் அமைதியும் இயற்கை வளங்களும் பிடித்து போய்விட அங்கேயே குடில் அமைத்து சிறிது காலம் தங்குகிறார். தனக்கு ஏற்ற ஒரு இடத்தை அந்த வனப்பகுதியில் தேர்ந்தெடுத்த அத்திரி முனிவர் அங்கு சிவபெருமானை குறித்து தவம் ஏற்றுகிறார். அவரின் தவத்திற்கு இறங்கிய சிவபெருமான் அவர் முன்னர் காட்சியளித்து அவருக்கு அருள் புரிகிறார். பின்வந்த காலத்தில் அத்திரி மகரிஷியின் சீடராக கருதப்படும் கோரக்கர் இவ்விடத்தில் தனது குருவான அத்திரி மகரிஷிக்கு கோவில் ஒன்றை கட்டி வணங்கினார் என்றும் அதுவே தற்போது அத்திரி மலையில் இருக்கும் கோவில் எனவும் கூறப்படுகிறது. அத்திரி முனிவர் வாழ்ந்த இடம் என்பதாலும் அவருடைய கோவில் இங்கு இருப்பதாலும் இந்த மலைப்பகுதி அத்திரி மலைப்பகுதி என்று அழைக்கப்படுகிறது. பசுமையான மரங்கள் மற்றும் அரிய மருத்துவ தாவரங்கள் மற்றும் மூலிகைகள் நிறைந்த இந்த அத்திரிமலையில் அகத்தியர், அத்திரி மகரிஷி, கோரக்கர், தேரையர் போன்ற முனிவர்களும் சித்தர்களும் வாழ்ந்துள்ளார்கள். இன்றும் இங்கு பல சித்தர்கள் சூட்சுமமாக வசித்து வருகிறார்கள். இப்பகுதி மிகவும் செழிப்பான இடமாக இருக்கிறது. இந்த மலைகளில் தோன்றும் நீரோடைகள் மற்றும் ஆறுகள் பல ஆண்டுகளும் வற்றாமல் வந்து கொண்டிருப்பது அதிசயமே. இந்த மலைகளிலிருந்து வரும் குளிர்ந்த தென்றல் காற்று இங்குள்ள அற்புத மூலிகைகளின் மேல்பட்டு வீசுவதால் அந்த காற்று நம்மை தொட்டவுடன் நம் உடலில் ஒருவித புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை யோகிகள் மற்றும் சித்தர்கள் இந்த மலையில் உள்ள மூலிகைகளை பயன்படுத்தி நோயில்லா பெருவாழ்வு வாழ்ந்துள்ளார்கள். தற்போதும் இங்கு பல மருத்துவ குணமுடைய மூலிகைகள் நிறைந்து காணப்பட்டாலும் அதனால் இக்கால தலைமுறையினர் அடையாளம் காண முடிவதில்லை. இங்கு அத்திரி மகரிஷியின் சீடரான கோரக்கர் தியானம் செய்த மரம் இன்றும் இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த மரத்தின் அடியில் அமர்ந்து தியானம் செய்தால் விரைவில் தவம் சித்தியாகும் என்றும் கூறப்படுகிறது. இந்த அத்திரி மலையின் அதிசய நிகழ்வாக ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தின் முதல் ஐந்து நாட்களும் பங்குனி மாதத்தின் கடைசி ஐந்து நாட்களும் இங்குள்ள அமிர்தவர்ஷினி எனப்படும் மரத்திலிருந்து பன்னீர் மழை பொழியும் அதிசய நிகழ்வு நிகழ்ந்து வருகிறது. வெப்பமான கோடைக்காலமாக கருதப்படும் இந்த மரங்களிலிருந்து இவ்வகையான மழை பொழிவது மிகவும் அதிசயமாக இருக்கிறது. இந்த கோவிலின் பகுதியில் பல சித்தர்கள் அரூபமாக வாழ்ந்து வருவதாகவும் அவர்களின் அருளால் தான் இந்த பன்னீர் மழை பொழிவதாகவும் நம்பப்படுகிறது. வனத்துறை அதிகாரிகள் இந்த மழைப்பொழிவு பற்றி ஆராய்ச்சி மேற்கொண்ட பொழுது இந்த மழைக்கு காரணம் இந்த மரத்தில் காணப்படும் சிறிய பூச்சிகள் என்று தெரிய வந்ததாக கூறுகிறார்கள். அந்த பூச்சிகள் அமிர்தவர்ஷினி மரங்களின் பட்டைகளிலிருந்து நறுமணமிக்க தண்ணீரை உறிஞ்சி மழையாக பொழிகின்றன என்று கூறுகின்றார்கள். எனினும் இந்த அதிசய நிகழ்வு எல்லா நாட்களிலும் நடைபெறுவதில்லை. ஒரு ஆண்டில் ஒரு சில நாட்களில் மட்டுமே நிகழ்வதற்கான காரணத்தை யாரும் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை. இந்த பன்னீர் மழைப்பொழிவு கோவிலின் கிழக்கு மற்றும் மேற்கில் அமைந்துள்ள இரண்டு குறிப்பிட்ட மரங்களில் மட்டுமே நிகழ்கிறது. இந்த சிறிய பூச்சிகள் எவ்வாறு பெரிய அளவிலான மழையை பொழிய செய்ய முடியும் என்பது விடை தெரியாத கேள்வியாகத்தான் இருக்கிறது இன்று வரை. இந்த அதிசய ஆலயத்தில் வாழ்வில் ஒரு முறையேனும் நாம் சென்று தரிசித்து வந்துவிட வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.